Hi friends, இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவாஸோட நெக்ஸ்ட் மேட்சை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Tamil Thalaivas next match U மும்பாவோட தான் ப்ளே பண்ண போகிறாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இந்த சீசனில் ப்ளே பண்ணிட்டாங்க. அதில் தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா கடைசியில் சொதப்பிருப்பாங்க. தமிழ் தலைவாஸ் இந்த மேட்ச்சில் முப்பத்தி ரெண்டு பாயிண்ட்டும் யூ மும்பா முப்பத்தஞ்சு பாயிண்ட்டும் எடுத்திருந்தாங்க. இந்த மேட்சுக்கு தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா வர மேட்ச்சில் ரிவெஞ்ச் கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு டீமும் கடைசி மேட்ச் குஜராத்தோட தான் விளாண்டாங்க. குஜராத்தோட தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா வின் பண்ணியிருப்பாங்க, நாற்பது பாயிண்ட் எடுத்து. குஜராத் இருபத்தேழு பாயிண்ட் தான் எடுத்திருந்தாங்க. You Mumba பார்த்தீங்கன்னா கடைசி மேட்ச் குஜராத்தோட விளாண்டாங்க. அந்த மேட்ச்சில் அவங்களுக்கு தோல்வி தான் கிடச்சிச்சு. You Mumba முப்பத்தி மூணு பாயிண்ட்டும் குஜராத் முப்பத்தி நாலு பாயிண்ட்டும் எடுத்திருந்தாங்க. ஒரு பாயிண்ட் டிஃப்ரென்ஸில் you Mumba தோற்றுருப்பாங்க. தமிழ் தலைவாஸ் லாஸ்ட் மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் தான் விளாண்டாங்கன்னு சொல்லணும்.
இருப்பாங்க.
அவங்களோட ரைடிங் அண்ட் டிஃபெண்டிங் ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஆஷிஷும் பார்த்தீங்கன்னா தரமாக விளாண்டு கொடுத்தாரு. நம்ம மோகின் சப்பாங்கி வழக்கம் போல் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் விளாண்டாரு. தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி பதினாறு மேட்ச் ப்ளே பண்ணிட்டாங்க. இன்னும் ஆறு மேட்ச் தான் பேலன்ஸ் இருக்குது. இந்த ஆறு மேட்ச்சில் அவங்க வின் பண்ணால் தான் பிளே ஆஃபுக்கு பார்த்தீங்கன்னா தகுதி பெற முடியும். இப்போ முப்பத்தெட்டு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. இந்த ஆறு மேட்ச் வின் பண்ணாங்கன்னா மொத்தமாக முப்பது பாயிண்ட் கிடைக்கும். அறுபத்தெட்டு பாயிண்ட் எடுத்து பிளே ஆஃபுக்கு கொஞ்சம் செலக்ட் ஆக வாய்ப்பு இருக்கும். இல்லாட்டி தமிழ் தலைவாஸ் பார்த்தீங்கன்னா பத்து பாயிண்ட் டிஃபரன்ஸில் ஜெயிச்சாங்கன்னா ஒரு மேட்ச்சுக்கு ஆறு பாயிண்ட் கிடைக்கும். தமிழ் தலைவாஸுக்கு வர மேட்செல்லாம் மஸ்ட் வின் கேமாக தான் இருக்கும். எப்படியும் பார்த்தீங்கன்னா நரேந்திரன் மாசான முத்து இவங்க ரெண்டு பேரும் வர்றது டவுட்டு தான். அஃபிஷியலாக இந்த அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் தமிழ் தலைவாஸ் சைட்லேருந்து வரல. இந்த மேட்சுக்கான ரெண்டு டீமோட பிளேயிங் செவன்ஸை பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட்டு you மும்பாவோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்துடலாம். சுனில், பர்வே, சோம்பீர், ரிங்கு, சஃபர் தனேஷ், அஜித், மஞ்சித் இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. இப்போ தமிழ் தலைவாஸோட ஸ்டார்டிங் செவன்ஸை பார்த்தலாம். அமீர் ஹுசானி பஸ்டமி, மோகின் ஷஃபாங்கி, ரோனக், ஆஷிஷ், நித்தேஷ்குமார், சௌரவ் ஃபக்ரே, இமான்சு இந்த பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. பாயிண்ட் டேபிளில் தமிழ் தலைவாஸ் நைன்த்து பிளேஸில் இருக்காங்க. பதினாறு மேட்ச்சில் ஆறு மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. ஒம்பது மேட்ச் தோற்றுருக்காங்க. முப்பத்தெட்டு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. நியூ மும்பா பார்த்தீங்கன்னா பதினேழு மேட்ச்சில் ஒம்பது மேட்ச் வின் பண்ணியிருக்காங்க. ஆறு மேட்ச் தோற்றுருக்காங்க. ஐம்பத்தஞ்சு பாயிண்ட் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. டேபிளில் டாப்பில் இருக்க டீம்லாம் பார்த்தீங்கன்னா தோத்தாங்கன்னா தமிழ் தலைவாஸ்க்கு பார்த்தீங்கன்னா இன்னும் பிளே ஆஃப் வாய்ப்பு நிறையாவே இருக்கும். இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா நாளைக்கு நைட்டு நைன் பிஎம்க்கு ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, டிசம்பர் பதினோராம் தேதி. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இதோ போன்ற கபடி அப்டேட் வேணும் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ சந்திப்போம். பை.